المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وعلى كل أمته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاحكم بينهم بما أنزل الله. وقال أيضا: وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. صدق الله المولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله يوم لا ظل إلا ظله، إمام عادل. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அவன் சலாத்தும் சலாம் அண்ணல் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் குடும்பத்தார்கள், சங்கைக்குரிய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், மேலும் அல்லாஹ் ரசூலை இறுதி நாள் வரை ஈமான் கொண்டு வாழ்கின்ற வாழவிருக்கின்ற அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக புனிதமான ஜும்மாவின் தினத்தில் அல்லாஹுவின் அருள்மறை வசனங்களையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஷரீஃபுகளையும் நல்லோர்கள் நாதாக்களினுடைய வரலாற்று வாழ்வியல் வழிமுறைகளையும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன் என்று துஆ செய்து தொடங்குவோம். அல்லாஹுவின் பேரருளால் புனிதம் நிறைந்த தீனுல் இஸ்லாத்தில் அல்லாஹ் நம்மை பயணிக்க வைத்திருக்கிறான், பாக்கியம் அளித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய உன்னதமான வாழ்க்கை நெறிமுறைகளை உள்ளடக்கியது இஸ்லாம். உலகத்தின் எல்லா துறைகளிலும் எல்லா தரப்புகளிலும் இஸ்லாமிய வாழ்க்கை நெறிமுறைகள் மனித வாழ்விற்கு ஏற்றது என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்கிற விதத்தில் தற்காலிக சூழல் இருக்கிற போது, முஸ்லிம்களாக இஸ்லாமியர்களாக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதோடு உலகத்தின் இஸ்லாம் சாராதவர்கள் எல்லாம் இஸ்லாமிய சாரம்சத்தை புரிந்து கொண்டு பாராட்டுகிற போது இஸ்லாத்திற்குள்ளால் பயணிக்கிற நாம் எந்த அளவிற்கு அதனோடு ஒத்துப்போகிறோம் என்பதையும் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்லாத்திற்கு உலகளாவிய பெருமை எதனால் என்றால், இஸ்லாம் சமநீதி மார்க்கம், நீதம் நீதி என்றால் அதற்கு முன்னால் அனைவரும் சமம் என்ற நிலையை இஸ்லாம் ஏற்படுத்தி உள்ளது, அதை நடைமுறைப்படுத்தியும் உள்ளது என்பதற்கு வரலாற்றில் பல சான்றுகள் உள்ளன. காரணம், நீதிக்கு முன்னால் நிறுத்தப்படுகிற பலரும் அங்கே நீதி கொல்லப்படுவதும் அல்லது நீதிக்கு முன்னால் நிறுத்தப்படுபவர்களுடைய சூழல் கண்டு குற்றவாளிகள் என்றாலும் அவர்கள் சாதாரணமாக நடைமுறைப்படுத்தப்படுவதும் என்கிற நிலையில் பாதிக்கப்பட்டவரின் மனோநிலை புரிந்து அதற்கு பொருத்தமாக மிகச்சிறப்பான தீர்வுகளை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது என்ற அடிப்படையில் உலகமே இஸ்லாமிய மார்க்கத்தின் சமநீதியை கொண்டாடுகிறது, அனுசரிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீதிமன்றத்திற்கும் நீதியாளர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் முன்னால் இந்த நாட்டின் அரசராகவே இருந்தாலும் சரி, வாதி பிரதிவாதி என்று வந்து விட்டால் அவர் ஒரு சாதாரண பிரஜைதான். நான் சென்ற வாரத்திற்கு முன்னால் வாரத்தில் ஏமன் நாட்டில் நடக்கக்கூடிய நிமிஷா பிரியாவுடைய தூக்கு தண்டனையை, அவருடைய மரண தண்டனையை குறித்து பேசிய போது கூட சில நாடுகளினுடைய நீதி வரைமுறையை குறிப்பிட்டேன். சில நாடுகளில் அரச குடும்பத்தவர்கள் தப்பு செய்தால் அவர்களை நீதிமன்றம் வர வைக்கவே முடியாது என்கிற அளவிற்கு சட்டங்கள் இருக்கிறது. அப்படியே வந்தாலும் அவர்கள் மதிப்பு மிக்கவர்களாக நடத்தப்படுவார்கள் என்றும் சட்டம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமில் மட்டும்தான் அரசராக இருந்தாலும் சரி, அவர் நீதிமன்றத்திற்கு முன்னாலும் நீதிபதிக்கு முன்னாலும் நீதிக்கு முன்னாலும் சாதாரண பிரஜை என்ற கொள்கையை மிக சிறப்பாக கையாண்டிருக்கிறது. அதற்கு வரலாறு மிகச் சான்றுகளாகவும் அமைந்திருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, நான் அதிகமாக உதாரணங்களை சொல்லாவிட்டாலும் சொல்லுகிற ஒன்று இரண்டு உதாரணங்கள் போதும் நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் உயர்ந்த நோக்கத்தை புரிந்து கொள்வதற்கு. உலக புகழ் பெற்ற நீதி நீதிக்கு இலக்கணமான ஆட்சியாளர் அண்ணல் உமர் ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியாளராக, கலீஃபாவாக, மன்னராக, அரசராக உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார்களோ இல்லையோ, சிறந்த நீதியாளராக அவர்களை அனைவருக்கும் தெரியும்.
நாட்டின் மகாத்மா உட்பட பல்வேறு அறிஞர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய ஆட்சியை பாராட்டியது மட்டுமல்ல, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உமர் இந்த உலகை ஆளலாம் என்று என்கிற அளவிற்கு பாராட்டுக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சமத்துவம், அவ்வளவு நீதம். பாதிப்பில் பாதிக்கப்பட்டவரின் கணக்கில் தான் இருந்தாலும் கூட அந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டு அதற்கு தலை சாக்க இணங்கியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நீதி சொல்பவர், நீதி பாதிக்கப்பட்டவர் யாரோ அவருடைய மனோநிலையில் இருந்து நீதி சொல்லட்டும் என்று உலக சட்டங்கள் எல்லாம் சொல்கிற போது இஸ்லாம் மற்றும் இலக்கணத்தை மாற்றி எழுதியது. தீர்ப்பு சொல்பவர் அந்த தீர்ப்பின் மூலம் தனக்கு பாதகம் என்றாலும் தளராமல் சொல்லட்டும் அந்த தீர்ப்பை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த தீனினுடைய பெருந்தூண்கள் எல்லாம் வாழ்ந்தும் காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை நீதத்திற்கு பெயர் பேசுகிறோம். நீதிக்கு முன்னால் அவர்கள் நின்றிருந்த கோலங்களிலும் அவர்கள் மிகச் சிறப்பானவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். பல்வேறு சிக்கலான வழக்குகளை எல்லாம் தீர்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில நேரங்களில் தாங்களும் நீதிமன்ற வாசப்படிகளுக்கு வந்ததுண்டு. ஒரு ஒரு கட்டத்திலே தங்களுடைய ஆட்சி விரிவாக்கத்தின் போது மஸ்ஜிதுன் நபவி, மதினமா நகரத்தில் அமைந்திருக்கிற இன்றைய மஸ்ஜிது நபி பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்ய வேண்டும். மஸ்ஜிது நபியை விரிவாக்கம் செய்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயத்தமாகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தகப்பனார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். மரியாதை நிமித்தமாக. பொதுவாகவே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அன்பு கொண்டிருந்தார்கள். தன் தகப்பனாரின் உடன் பிறந்தவர், அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் பாசமும் இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பத்ரில் கண்டபோது யாரும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செய்ய வேண்டாம், அவர்கள் இக்கட்டான நிலையில் தான் வருகிறார்கள், கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள் என்றே சொன்னார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதித்தது போலவே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதித்தார்கள். கடுமையான மழை இல்லாத பஞ்ச கட்டத்தில அல்லாஹ் இடத்துல போய் துஆ செய்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை கூட்டிக் கொண்டு போய் மேடை ஏற்றி நிற்க வைத்து, அல்லாஹுவே, எங்களிடம் உன்னுடைய தூதர் இருந்தார்கள், நாங்கள் அவர்களை கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளை உன்னிடத்திலே முறையிட்டோம், இப்போது உன்னுடைய தூதர் எங்களிடத்திலே இல்லை, அவர்கள் மிகவும் நேசித்த அப்பாஸ் அவருடைய சிறிய தகப்பனார் இருக்கிறார்கள், இவருக்காக மழையை கொடு என்று கேட்டார்களாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் மதித்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதிக்க தவறியதில்லை என்பதை புரிந்து கொள்கிற சந்தர்ப்பத்தில் தான் நான் இந்த வரலாற்று நிகழ்வை உங்களுக்கு சொல்லுகிறேன். மஸ்ஜிதுன் நபவி விரிவாக்கம் எல்லாரிடம் போய் பேசுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலும் போய் பேசுகிறார்கள். நான் மஸ்ஜிது நபியை விரிவாக்கம் செய்யலான்னு இருக்கேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலேயே நினைச்சிருந்தாங்க, ஆனா முடியல, அந்த பணியை நான் கையில் எடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள். தாராளமாக செய்யுங்கள், அற்புதமான செயல், நான் பாராட்டுகிறேன், ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. விஷயம் அதல்ல. இப்ப மஸ்ஜிது நபியை விரிவாக்கம் செய்யணும்னா அதுக்கு பக்கத்துல உள்ள இடங்கள்லாம் தேவை, அதனால உங்க வீடு இருக்கிற இடமும் எங்களுக்கு தேவைன்னு சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு டக்குன்னு சொன்னாங்க, நான் தர முடியாதுன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்ல நல்ல நோக்கத்துக்காக தான் நான் கேட்கிறேன், நீங்க தரணும். இல்ல தர முடியாது, அது என்னுடைய விருப்பத்துக்கு உட்பட்டதல்ல, பள்ளிவாசலா இருந்தாலும் விருப்பம் என்னுடைய, நான் தந்தா தான் அது அப்படின்னு சொன்னப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோவப்பட்டு, உங்கள்கிட்ட இருந்து எனக்கு கைப்பற்ற அளவுக்கு அதிகாரம் இருக்கு, நான் ஒரு நீதிபதியாக, நான் ஒரு ஆட்சியாளனாக உங்களிடத்துல இருந்து காசை கொடுத்துட்டு இடத்தை கொடுன்னு புடுங்க கூட முடியும், எனக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே, அதுக்குதான் அல்லாஹ் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தாங்கன்னு கேட்டாங்க. அதாவது இன்னொருவரிடத்தில் இருந்து இப்படி வலுக்கட்டாயமாக நிர்பந்தித்து பெறுவதற்குத்தான் அதிகாரமா அப்படின்னு கேட்ட உடனே, நான் நீதிபதிட்ட போலான்னு இருக்கேன், என்னெல்லாம் வேற எந்த நீதிபதிட்ட போவீங்கன்னு கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு. நான் ஒரு நீதிபதிக்கு போலான்னு இருக்கிறேன். சரி, நீங்கள் எந்த நீதிபதிட்ட கூப்பிட்டாலும் நான் வர்றேன், தயார். போனார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி அடக்குமுறை என்று வழக்கு தொடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை கூண்டேந்துகிறார்கள். வழக்கை விசாரிக்கும் நீதிபதி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரகசிய காப்பாளர் என்று பெயர் பெற்ற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடத்துல வழக்கு வருகிறது. வழக்கை விசாரிக்கிற போது வாதி பிரதி வாதி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்றால் பிரதிவாதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறது. இந்த நாட்டினுடைய அதிபதி, அது மட்டுமல்ல உலகத்தின் மிக நீண்ட பரபரப்பை பரப்பை ஆளக்கூடிய ஒரு ஆளுநர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறார்கள். நீதி வழங்க வேண்டும் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு விசாரிக்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அடக்குமுறையாக என்னிடத்திலே நிலத்தை பெற நினைக்கிறார் ஆட்சியாளர் உமர் என்று சொல்லுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அந்த காரணம் கேட்கும் போது, நான் ஒரு தூய நோக்கத்துக்காக பள்ளிவாசல் கட்டணும் தான் கேட்கிறேன், அதுல என்ன தப்பு, என்னுடைய சொந்த பிரச்சனைக்காக அபகரிச்சா பரவாயில்லன்னு சொன்னாங்க. விசாரிக்கிற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறது அரசர் என்ற பயமெல்லாம் அவர்களுக்கு இல்லை. இக்கட்டான சூழலில் நீதிபதியாக உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். பெரியவங்க சொல்லுவாங்க, நீதிபதி பொறுப்புக்கு ஒருவர் அமர வைக்கப்படுகிறார் என்றார், நாட்டுக்கல்ல, ரெண்டு பேருக்கு நடுவுல பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு சொன்னாலுமே அது நீதிபதி பொறுப்பு தான். நீதிபதி பொறுப்பில் ஒருவர் உட்கார வைக்கப்படுகிறார் என்றால் கத்தி இல்லாமல் அவரை அறுக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். கத்தி இல்லாம அறுத்த எவ்வளவு கொடூரமா இருக்குமோ அவ்வளவு சிரமமான கட்டம் நீதிபதி பொறுப்பு, நீதி வழங்கும் பொறுப்பு. அந்த பொறுப்பை ஏற்கிற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நேராக பிரதிவாதியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பதுதான் ஆச்சரியம். விசாரிக்கிற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களே, உங்க நோக்கம் சரிதான், பள்ளிவாசல் கட்டணுங்கிற உங்களுடைய நோக்கம் சரிதான், ஆனால் அதற்காக நீங்கள் வந்திருக்கிற பாதை தவறானது. ஒருவர் மனம் விரும்பாமல் அவரிடத்தில் முரண்டாக அந்த இடத்தை வாங்கி நாம் கட்டுவது என்பது சரியானதல்ல என்று சொல்லி, சாதாரணமாக அவர் கருத்தாக இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை மேற்கோள் காட்டுகிறார்கள். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கேட்டிருக்கிறேன், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை கட்டுகிற போது பக்கத்திலே ஒரு அனாதை சிறுவருக்கான இடம் இருந்தது, அதையும் சேர்த்து ஏன் கட்டினார்? அல்லாஹ் வேதத்தில் வஹி இறக்கினான், அல்லாஹ் வஹி இறக்கினான், தாவூதே, என்னை வணங்கப்படும் இடம் யாருடைய உத்தரவும் இல்லாமல் அவரிடத்தில் இருந்து அடக்குமுறையாக பெறப்பட்டதாக இருப்பதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி நேரடியாக அல்லாஹுவே வஹி இறக்கினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தை விட்டு விட்டு பைத்துல் முகத்தஸை கட்டினார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்லுகிறார்கள், ஹுதைஃபா அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை நான் உங்கள் வழக்கை தள்ளுபடி செய்கிறேன், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கிறேன், அவர் விரும்பினால் மட்டும்தான் அந்த இடத்தில் நீங்கள் பள்ளிவாசலுக்கான வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வழக்கு நிறைவு பெறுகிறது. ஆனா எங்கேயுமே பாருங்க, நீதம் இருக்கிற இடத்தில் எல்லாம் வேண்டியது தானாக நடக்கும். நடந்து முடிஞ்ச அப்பாஸ் ரலியல்லாஹு சாதகமாக தீர்ப்பளிக்கப்பட்டவுடன் இறங்குவதற்கு முன்னால் அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமர், இதையும் மீறி எங்கிட்ட இருந்து வம்பா பிடிக்கிற முடியுமா உங்கள்ட்ட அப்படின்னு கேட்டாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு. சத்தியமாக இல்லை, அல்லாஹ்வின் வாக்குக்கும் ரசூலின் வாக்குக்கும் நீதிக்கும் முன்னால் நான் கட்டுப்படுகிறேன், உங்க இடத்துல என் தலையிட மாட்டேன்னு சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்போது இப்போது நான் மனம் வந்து தருகிறேன், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்காக என் நிலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் பள்ளிவாசலினுடைய இடத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹுடைய இடம் சேர்க்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீதிக்கு முன்னால் நிறுத்தப்பட்டால் தான் அதிபர் என்றதை மறந்தும் கூட தான் செய்த தவறை ஒப்புக்கொள்வதும் அதற்கு பிராய்ச்சித்தம் செய்வதுமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம். மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள், மிகச்சிறந்த நீதிபதிகள் இங்கே இருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு அல்ல, ஏராளமாக உண்டு. நீதிபதிகள் இப்பொழுது இருக்கக்கூடிய பொதுவாகவே நீதிமன்றமும் நீதிபதிகளும் கடும் விமர்சனத்தை விமர்சனத்திற்குள்ளாகக்கூடிய காலம் இது, குறிப்பாக இந்தியாவுல. அதற்கு நிகராக அதற்கு மத்தியில் நாம் இதையெல்லாம் யோசிக்க வேண்டும். அதே நீதிமன்றத்தில் உமர் ரலியல்லாஹுவுக்கு அப்புறமாக ஆட்சியாளர் அலி ரலியல்லாஹு அன்ஹு நிறுத்தப்படுகிறார்கள். வழக்கு என்ன தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உருக்கு சட்டை வச்சிருந்தாங்க, கவச உடை, கவச உடை. அது காணா போச்சு. திடீர்னு கூஃபா சந்தைக்கு போகும்போது ஒருத்தர் வித்துட்டு இருக்கிறான். அவன் முஸ்லீம் அல்ல, காஃபிர். அந்த கூஃபா நகரத்தில் வரிகட்டி வாழ்கிற காஃபிர். அவன்கிட்ட போய் நேரா இது என்னோடதாச்சே, உங்க கையில எப்படி வந்துச்சுன்னு சொன்னோம்னா இவன் மறுக்கிறான், இல்ல இது என்னோடதுன்னு சொல்லி. ரெண்டு பேரும் பிரச்சனையாகி வழக்காடு மன்றத்திற்கு போகிற போது நீதியை விசாரிப்பது இன்னொரு நீதிபதி. பொதுவாகவே இஸ்லாமிய நீதிமன்றங்கள்ல ஆட்சியாளர் அமீர் மூமின் ஹலீஃபா யார், அவங்கதான் நீதிபதி, பிரதான நீதிபதி. அதுக்கப்புறமா துணை நீதிபதி இந்த வழக்கை விசாரிப்பார். இப்ப துணை நீதிபதியாக இருப்பவர் சஹாபி கூட இல்ல, சுரைஹ் அப்படிங்கிற சஹாபாக்களுக்கு அடுத்த கட்ட தலைமுறையில் வந்த ஒரு தாபிஈ சுரைஹ். சுரைஹ் நீதிபதி இடத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹும் நிற்கிறார்கள், இந்த திம்மி காபிரும் நிற்கிறார். பிரச்சனை வருது, உருக்கு சட்டை பத்தி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க அது என்னோடது, இவன் சொல்றான் இது என்னோடது. அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க உங்களுதுன்னு சொல்றது சாட்சி ரெண்டு வேணுமே இருக்கான்னு கேட்டாங்க. ஆஹ் சாட்சி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு என் மகன் ஹசன், இன்னொன்னு என்னுடைய அடிமை கண்பர். ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன்னு சொன்ன உடனே சுரைஹ் ரஹமஹுல்லா சொன்னாங்களா, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சாட்சி ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா குற்றவாளி கூண்டில் நிற்பவனுடைய சொந்தக்காரர்கள் சாட்சியாளர்களாக வருவதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு கேட்கிறாங்க, சுரை ஹசன் யாரு தெரியுமா? ஹசன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவில் சொர்க்கவாசியின் பேர் வாங்கின ஒரு ஹசன், அவரு தீர்ப்பு அவரு சாட்சி ஏத்துக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, சுரை ரஹிமஹுல்லாஹ், அமீர் மூமின் அவர்களே, உங்களுக்கு தெரியாததல்ல, பிரதிவாதியினுடைய குடும்பத்தவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாத அல்லவா நீதிமன்றத்தில் சொன்னோன்னே அலி ரலியல்லாஹு அன்ஹு நேரா அவன்கிட்ட சொன்னாங்க, நீயே வச்சுக்க அந்த கவச உடை உன்னோட தான், எனக்கு வேணான்ட்டாங்க. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இஸ்லாம் அல்லாத அந்த இறை மறுப்பாளன் சொன்னானா, ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு என் கண்ணுக்கு முன்னால நடக்குது. ஒரு ஒரு நாட்டினுடைய அதிபரை நீதிபதி விசாரிக்கிறார். வழக்கில் சாட்சியம் இல்லாததால் அந்த நீதிபதி அதிபருக்கு எதிராக தீர்ப்பெழுதுகிறார். அதை அதிபரும் ஒத்துக்கொள்கிறார். இப்படி ஒரு நிலையை என் வாழ்நாளில் நான் கண்டதில்லை, இந்த மார்க்கம் உண்மையானது என்று சொல்லி நீதிமன்றத்திலே முஸ்லீம் ஆகிறார் அந்த காப்பர். இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அலி ரலியல்லாஹு உண்மையாலுமே அந்த கவச ஆடை அவர்கள் தான். உண்மை சொல்றான். ஒரு தடவை சிஃபின் போருக்கு போயிட்டு இருக்கும் போது அலி ரலியல்லாஹு ஒட்டகத்திலிருந்து இந்த கவச ஆடை கீழே விழுந்துருச்சு, நான் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டேன், உண்மையாலுமே இது அவர்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், கவச உடையை நீயே வச்சுக்க, என் குதிரையும் உனக்கு அன்பளிப்பாக தருகிறேன்னு சொன்னது மட்டுமல்ல, அந்த நபர் முஸ்லீமாகி இஸ்லாத்திற்கு எதிரான குழப்பவாதிகளை போரிட்டு நஹரவான் என்ற போரில ஷஹீதாக மூத்தா போனார். இஸ்லாமிய நீதிமன்றங்கள் பலரின் உள்ளத்தை கவர்ந்து அவர்களை இஸ்லாத்திற்கு வர வைத்திருக்கிறது. முஸ்லிம்கள் நீதியில் சிறந்தவர்கள், முஸ்லிம் நீதிபதிகள் அவர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் நீதியை நிலைநாட்டுவார்கள் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இதெல்லாம். வேறு ஒரு சந்தர்ப்பம், நீதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீதத்திற்கு சொல்லவா வேண்டும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹுடத்திலே ஒரு வழக்கு வருகிறது. யமனிலிருந்து ஒரு வாலிபர் வருகிறார். அவர் ஊர் யமன், யமன்ல ஆளுநர் இருக்கிறார். இருந்தாலும் வழக்குக்காக மதினாவுக்கு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுடத்திலே வழக்கு தொடுக்கிறார். அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் ஒரு குதிரை பந்தய வீரன், எங்கள் நாட்டு ஆளுநர், நீங்கள் அனுப்பிய ஆளுநர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி, அவங்க மகனும் நானும் ஒரு குதிரை பந்தயத்துல போகும்போது நான் ஆவேசத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன். ஆளுநரின் மகன் என்னை சாட்டையில் ஒரு அடி அடித்து சொன்னார், ஹுதுஹா ஃபஅன இப்னுல் கரீம், நான் யார் மகன் தெரியுமா, இந்த வச்சுக்கன்னு ஒரு அடி அடிச்சுட்டாரு சாட்டையில என்று சொன்ன உடனே ஆளுநரையும் கூப்பிட்டாங்க, அவர் மகனையும் கூப்பிட்டாங்க. நிக்க வச்சு சவுக்க கையில கொடுத்து திரும்ப அடினாங்க. ஒரு ஆளுநரின் மகன் சாதாரண பிரஜையின் கையில் அடி வாங்கிறான், அடி வாங்குகிறார். நீண்ட நேரம் அடித்து களைத்தவுடன் திரும்ப சாட்டையை கொடுத்து அவங்க அத்தாவை அடினாங்க. யார? ஆளுநரை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை அவரை அடினாங்க. அவர் ஒண்ணும் செய்யலையே, அவர் எதுக்கு அடிக்கணும்? அந்த எண்ணெய் வர்ற அளவுக்கு வளர்த்தி இருக்காருல்ல, அதுக்காக அடினாங்க. இல்ல எனக்கு சங்கடமா இருக்குன்னு சொன்னோன்னே சரி ஒன்னு இஷ்டம், அடிக்கல. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை அடிக்கவில்லை. இங்கே சொல்ல வருகிற நீதி என்ன தெரியுமா?
நீதிக்கு முன்னால் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு உரிய நீதி கொடுத்தாக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு மனோநிலையில் வளர்த்தால் அவர் தகப்பனும் குற்றவாளி என்கிற அளவிற்கு மிக சிறந்த நீதியை, சமத்துவத்தை நிலைநிறுத்தியவர்கள் இஸ்லாமிய நீதிபதிகள் என்கிற போது கண்ணியமிக்கவர்களே, தொடர்ந்து உலக அரங்கில் இஸ்லாமிய நீதியும் இஸ்லாமிய நீதிபதிகளும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிற சூழல் இன்றைக்கு நாம் தெரிந்து வருகிறது தான். நான் சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் கூட சொன்னேன், இன்றைக்கெல்லாம் நீதிமன்றங்களில் வழங்கப்படுகிற தீர்ப்புகளில் நீதிபதிகளும் சரி, சாதாரண குடிமகன்களும் சரி, அரபு நாடுகளைப் போல் இஸ்லாமிய குற்றவியல் தண்டனைகள் வந்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே மத்திய பிரதேசத்தில் ஒரு வழக்கு. மத்திய பிரதேசத்துல ஆறு பெண் நீதிபதிகளை அவர்களுடைய பதவி கால காலக்கடுப்பு அந்த அவகாசத்துல சரியாக பணியாற்றவில்லை என்று ஆறு பெண் நீதிபதிகள் நீக்கம் செய்கிறார் ஒரு உயர் நீதிபதி. அதுல ஒரு பொண்ணு கர்ப்பிணி. இந்த பதவி நீக்கம் செஞ்ச கவலையில அந்த பொண்ணுடைய கர்ப்பம் கலைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்கக்கூடிய செய்தி இது. தொடர்ந்து அந்த பெண் போராடி போராடி பல வழக்குகளை சந்தித்து கடைசியிலே மத்திய பிரதேசத்தில் போன பிப்ரவரியிலே அந்த பெண்ணை திரும்பவும் பணியமர்த்துகிறார்கள். பிப்ரவரியிலிருந்து பணி செய்த அந்த பெண் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராஜினாமா கடிதம் எழுதுகிறார். என்ன எழுதினார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து நான் பல்வேறு இன்னல்களை பார்த்து வருகிறேன். என்னை அடக்குமுறைக்கு உட்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நீதிபதியினுடைய பெயரை சொல்லி தொடர்ந்து அவர் நான் பணிக்கு வராமல் என்னை தடுத்தார். எனக்கு பல்வேறு இடையூறுகளை தந்தார், பல்வேறு கஷ்டங்களை கொடுத்தார். அவர் பணி நீக்கம் செய்ததால் என்னுடைய கர்ப்பம் கலைந்து போனது. எல்லாம் அனுபவிச்சு பணிக்கு வந்ததற்கு பிறகும் எனக்கு சிரமங்கள் தந்தார். தற்போது நான் ராஜினாமா செய்கிறேன். பணியில் இருந்தாலும் கூட என்னால் பணி செய்ய முடியவில்லை, ராஜினாமா செய்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு பெரிய நீதிபதி என்பதற்காக அவர் செஞ்ச தப்புக்கு தண்டனை நான் எதிர்பார்க்கல, ஒரு விசாரணை கூட இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை. ரெண்டு வருஷ காலம் நான் போராடி ஒரு விசாரணை கூட இப்படி இந்த நீதிபதியை நீங்கள் செய்தீர்களா என்று ஒரு விசாரணை கூட நடத்தப்படவில்லை என்றால் நீதியின் மீது ஒரு நீதிபதியான எனக்கே மதிப்பிழந்து விட்டேன் என்று சொல்லி ராஜினாமா செய்த விவகாரங்கள் நமக்கு தெரியும். மத்திய பிரதேசத்தில் தற்போது நடக்கிறது. செய்தித்தாள்களில் நேற்றைக்கு இடம்பெற்ற நிகழ்வு இது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீதிக்கு முன்னால் நீதிபதியாக இருந்தால் அவருக்கு சாதக பாதகமாக எதுவும் சொல்ல முடியாது என்பதால் நீதிமன்றங்களே அவரை வரவழைக்கவே யோசிக்கிறது என்கிற போது அதிபர்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி சாதகமாக அவர்களுக்கு தீர்ப்பெழுதாத சூழல் இருந்தாலும் அவர்களை அவர்களை அவர்கள் மீது குற்றத்தை நிரூபிக்கிற அளவிற்கு எவ்வளவு மிகச்சிறப்பாக நீதிமன்றங்கள், இஸ்லாமிய நீதிமன்றங்கள் செயல்பட்டு வந்திருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தை, குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். சமீபமாக தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரத்தினுடைய கோர்ட்டிலே வந்த வழக்கு இது உங்களுக்கு தெரியும். செல்போனின் விபரீதம் குறித்தும் அதனால் ஏற்படும் மோசமான விளைவுகள் குறித்தும் பெண் பிள்ளைகளை மிக பாதுகாப்பாக வளர்த்த வேண்டிய மிக பொறுப்பில் இருக்கிறோம் என்றெல்லாம் குறித்தும் இந்த வழக்கில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், டிக்டாக்கிலே அதிகமாக வலம் வந்த ஒரு பெண் ஒரு தவறான நபர் நபரோடு தவறான உறவில் அதற்காக தங்கள் இரு பிள்ளைகளையும் விஷம் வைத்து கொன்று விட்டார். நீண்ட காலமாக நீதிமன்றத்தில வழக்கு இருக்கிற போது நேற்றைக்குத்தான் அது தீர்ப்புக்கு வந்தது. இந்த தீர்ப்பெழுதிய நீதிபதி உங்களுக்கு தெரியும், மிக பிரபல்யமான செய்தி. அவரு மூன்றரை மணி வரைக்கும் நான் இந்த வழக்குல தீர்ப்பு எழுதிட்டு இருந்தேன், தூக்கம் இல்லை, தாமதமா கூட்டு வந்துட்டாங்க நீதிமன்றத்துக்கு. அதுக்காக போலீஸ்காரங்க ரெண்டு பேர்த்துக்கு நான் தண்டனை வழங்க வேண்டி இருக்கும்னு சொன்ன உடனே அதுல ஒரு காவலர் சொன்னார், என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு வரனால லேட் ஆயிடுச்சு. அவர்களை விட்டு விட்டார். சாப்பிடலான்னு போயிட்டு பத்து நிமிஷத்துல மிகவும் திரும்ப வந்து சாப்பிடுறதுக்கு மனசு இல்லை, இப்படி ஒரு வழக்கை நீதி கொடுக்காமல் சாப்பிட போறதுக்கு எனக்கு மனசு இல்லைன்னு சொல்லி நீதிபதி செம்மல் வழக்கை நீதிக்கு கொண்டு வந்து அவர் நீதி சொன்ன விதம் அருமையான விதம். அவர் சொன்னாரு, இந்த ரெண்டு பேரும் ஆக மோசமான செயலை செய்திருக்கிறீர்கள். ஒரு பச்சிளம் குழந்தை வாழ பிடிக்கிறேன்னா போயிருக்கலாம், இந்த பச்சிளம் குழந்தை ரெண்டு பேரையும் கொன்று அவர்கள் எவ்வளவு கனவோடு இருந்திருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கையில, கொன்று விட்டீர்களே என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு மரண தண்டனை தர வேண்டும் என்பதுதான் என் ஆசை. துரதிர்ஷ்டம், மகாத்மாவின் பூமியில் வசிக்கிறோம். இங்கே இயற்றப்பட்ட தீர்ப்பைத்தான் நான் கொடுத்தாக வேண்டும். ஒருவேளை பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்ற நீதி இருந்திருந்தால் கட்டாயம் மரண தண்டனையை உங்களுக்கு எழுதியிருப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கும் நீதிமன்றத்தில் உட்காருகிற நீதிபதிகள் கூட கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிற அளவிற்கு மிகச்சிறப்பான நிலையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அல்லாஹ் மாபெரிய பொக்கிஷத்தை கையில் தந்திருக்கிறான். எனவே மிக அற்புதமான இந்த தீனில் நாம் இருக்கிறோம் என்கிற போது அதை கடைபிடிக்க நாம் தவறக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். வழக்காடு மன்றத்தில் வந்திருக்கிறது ஒரு பெண்ணினுடைய தவறான நடத்தை என்றால் அதற்கு காரணமான மொபைல் போன். அதிலிருந்து நம்முடைய சமூகத்தின் பெண்களை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, சரியான முறையில் வளர்க்கப்படுகிற நிலையில் எப்போதும் எந்த பிள்ளையும் தவறாது என்பதற்கான ஒரு மாபெரிய பாக்கியம் என்னவென்றால் இஸ்லாமிய சூழல். நாம் நம்முடைய தீன் இஸ்லாத்தை யார் யாரோ பாராட்டுறாங்க இல்லையா, நாம ஃபாலோ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம அதை கடைபிடித்து வாழ்ந்து நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் மிகச்சிறந்த ஒழுக்கவியலாளர்களாக வருவார்கள். இப்ப எல்லாம் படிச்சவங்க, பட்டதாரி, பதவியில் இருக்கிறது, காசு பணம் எல்லாம் இல்லை. இன்னைக்கு துனியாவுக்கு எல்லாருக்கும் தேவை என்ன தெரியுமா? ஒழுக்கமான ஆளு, நல்ல ஆளு. ஒரு கணவனுக்கு நல்ல மனைவி வேணும், ஒரு மனைவிக்கு நல்ல கணவன் வேணும், ஒழுக்கமுள்ள கணவன் வேணும், ஒழுக்கமுள்ள மனைவி வேணும், ஒழுக்கமுள்ள பிள்ளைகள் வேண்டும். ஒழுக்கம் தீன் இஸ்லாத்தில் நிறைந்து கிடக்கிறது. நாம் பயணிக்கும் இந்த தீன் இஸ்லாத்தில் இருக்கிற ஒழுக்க விழுமியங்களை நாமும் கடைபிடித்து நம் பிள்ளைகளுக்கும் நம் தலைமுறைகளுக்கும் போதிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.